Hi friends, welcome to Joshima Samayal. வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இட்லி அரிசியை வச்சு வாழை இலை கொழுக்கட்டை இப்படி டிஃப்ரெண்ட்டாக செய்து பாருங்கள். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்தது. இதுக்கு நான் ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு இட்லி ரைஸை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை தண்ணியை வந்து வடிகட்டிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி இட்லி அரிசியில் செய்து பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைக்கணும். சுத்தமாக கொரகொரப்பெல்லாம் சுத்தமாக இல்லாமல் ரொம்ப நைஸாக அரைச்சிக்கோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சு நம்ம அரைச்ச மாவை சேர்த்துக்கோங்க. மாவு சேர்க்கும் போது அடுப்பை ஆன் பண்ணக்கூடாது. அடுப்பை ஆன் பண்ணிங்கன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அடுப்பை ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஆன் பண்ணக்கூடாது. ஆன் பண்ணிவிட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சே கிளறி விடுங்க. லைட்டாக கட்டி ஆகும்போது அடுப்பை ஃபுல்லாக சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ எனக்கு லைட்டாக அப்படி கட்டி கட்டியாக வருது. இந்த ஸ்டேஜில் நான் அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு கை விடாமல் இதை மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. இதை மாதிரி செய்யும்போது வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. நம்ம அரிசியை ஊற வச்சு அரைச்சி ஆவி காமிச்சு செய்யும்போது கொஞ்சம் டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுத்தது. இதை மாதிரி செய்யும்போது எனக்கு ஈஸியாக டைம் முடிஞ்சிடுச்சு. இது மாதிரி நல்லா கெட்டியாக ஆனதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாவை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நாம் உள்ளே வைக்கிற பூரணத்தை வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ நான் ரெண்டு கிளாஸ் ரைஸ் எடுத்திருந்தேன். அதுக்கு ஒன்றரை கிளாஸ் வேர்க்கடலை கரெக்டாக இருக்கும். நான் ஏற்கனவே வறுத்து தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு முக்கால் கப் வெல்லம் கரெக்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை கொரகொரப்பாக அரைச்சதுக்கு அப்புறம் வெல்லத்தை சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அரைச்சிய பூர்ணத்தை வேற ஒரு பாத்திரத்தில் வச்சு அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எனக்கு தண்ணியுடைய அளவு கரெக்டாக இருந்துச்சு. சப்போஸ் உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணியை சூடு பண்ணி லைட்டாக தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. இப்போ பிசைஞ்சதுக்கப்புறம் சின்னதாக உருண்டையாக உருட்டி எடுத்து வாழை இலையில தட்டி எடுத்துக்கிறேன். இன்றைக்கி நான் வாழை இலை கொழுக்கட்டை செய்கிறதால வாழை இலையில தட்டி எடுத்துக்கிட்டேன். இதை மாதிரி நல்லா மெலிசாக தட்டிக்கோங்க. தட்டினதுக்கு அப்புறம் உள்ள தேவையான அளவு பூரணம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வச்சு க்ளோஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை மாதிரி க்ளோஸ் பண்ணிடுங்க. பண்ணி சை ஓரங்களில் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓப்பன் ஆகக்கூடாது. சப்போஸ் ஓப்பன் லைட்டாக ஓப்பனில் இருந்தாலும் உள்ளே இருக்கிற தீனி வந்து வெளியில் வந்துடும். அதனால் கையை வச்சு நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஓரங்களில் இது மாதிரி தட்டி விட்டுக்கோங்க.
இதை மாதிரி இருக்கிற எல்லா மாவுமே இதை மாதிரி வாழை இலையில செய்து எடுத்து வச்சுக்கோங்க. என் வாழை இலையில செய்யும்போது இதனுடைய வாழை இலையுடைய ஃப்ளேவர் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. செய்யறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கொழுக்கட்டை தட்டுறதுக்கும் வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. இது குயிக்காக ஒரு கால் மணி நேரத்துலேயே எனக்கு செய்து முடிச்சிட்டேன் நான். இதே மாதிரி எல்லா வா கொழுக்கட்டையுமே இதை மாதிரி தட்டி எடுத்து வச்சுட்டேன். ஒரு இட்லி பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி வச்சு தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் உள்ளே வச்சிங்கன்னா கரெக்டாக பத்து நிமிஷம் வெந்துடும். கொதிக்காமல் வச்சிங்கன்னா ஒரு கால் மணி நேரம் ஆகும் வேகிறதுக்கு. இப்போ உள்ள எல்லா கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுட்டு இட்லி பாத்திரத்தை மூடிட்டு நான் கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்தேன். இப்போ கால் மணி நேரத்துக்கு கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்லா கமகமன் வாசனையோட கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு வாழை இலையில இட்லி அரிசியை வச்சு செய்து பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்தது. Okay, bye, thank you.